அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை யூடியூப் சேனலில் பதிவிடுறோம். இப்போது இந்த ஆடியோவில் ரெண்டு ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த தை மாதத்தில் சூரிய பகவானின் எதிர்மறையான தாக்கத்தால் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் சில எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியோ முழுமையாக கேளுங்க. அன்பானவர்களே, உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டுமா? முதன்மையான மாணவராக வர வேண்டுமா? உங்கள் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்க வேண்டுமா? நாங்கள் தொடங்க இருக்கும் கல்வி வசிய பயிற்சி 2025 இணைந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டுக்கான கல்வி வசிய பயிற்சி ஜனவரி 29ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலமாக தொடங்கப்படுகின்றது. 90 நாட்கள் இந்த பயிற்சி நடக்கும். 108 அற்புதமான சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். குழந்தைகள் இந்த சூட்சமங்களை பின்பற்றலாம். குழந்தைகளுக்காக பெற்றோர்களும் இந்த சூட்சமத்தை பின்பற்றலாம். பெரிய பூஜைகள் எதுவும் கிடையாது. இந்த சூட்சமத்தை பின்பற்றுவதால் புத பகவானின் அருளும் சரஸ்வதி தேவியின் அருளும் முழுமையாக கிடைக்கும். விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தை மாதம் 2025 சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் இரண்டு ராசிக்காரர்கள் எதிர்மறையான தாக்கத்தை அடைய போறாங்க. எதிர்மறையான தாக்கம்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவையற்ற விரய செலவுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. எனவே செலவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு ராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. இந்த ரெண்டு ராசிக்காரங்கள் மற்றவங்களோட பேசும்போது ரொம்ப கவனமாக நிதானிச்சு யோசிச்சு பேசினா நல்லது. இந்த தை மாதத்தில் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் கேளிக்கை சுற்றுலாக்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இந்த இரண்டு ராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு முன்னால உங்க ஜனன ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடரிடம் காட்டி ஆலோசனை பெற்று புதிய முயற்சிகளை எடுப்பது நல்லது. இந்த தை மாதத்தில் இந்த இரண்டு ராசிக்காரங்கள் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியம் உள்பட. அது எந்த ராசி தெரியுமா? மிதுன ராசி, கும்ப ராசி. இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் சுமாரான பலனை தரக்கூடிய மாதமாக இருக்குது. எனவே இந்த இரண்டு ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தாங்கன்னா எந்தவித சேதாரமும் நடக்காது. இந்த இரண்டு ராசிக்காரங்களும் இந்த தை மாதம் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க, மௌனமாக இருங்க. எந்த விதத்திலையும் யார்கிட்டையும் உங்களது மனசில் இருக்கக்கூடிய கருத்துக்களை தீவிரமாக திணிக்காதீங்க. ரொம்ப அமைதியாக இறை பக்தியோடு இறை சிந்தனையோடு இருங்க. முடிஞ்சா தினமும் ஒரு 5 அல்லது 10 நிமிஷம் சிவ தியானம் பண்ணுங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு தியானத்தை பண்ணுங்க. உங்களுக்கு எந்தவித பயமும் தேவையில்லை. இந்த ரெண்டு ராசிக்காரங்க மிதுனம் மற்றும் கும்பராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஆடியோவின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இரண்டு ராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் உங்க குலதெய்வ வழிபாட்டை செய்வதால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் விலகி ஓடும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி 29ஆம் தேதி மறந்து விடாதீர்கள், தை அமாவாசை. உங்களுடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்கள் ஆவியாக தீய சக்தியாக இந்த மண்ணுலகில் அலைந்து கொண்டிருக்காமல் இறைவன் பாதத்தில் இளைப்பாற ஆத்ம மோட்ச பித்ரு பிண்ட ஹோமம் நடத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக அன்று மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.